Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
இவர் முழு சங்கியாக மாறி நிற்கிறார் edapadi palanisamy. முழு சந்திரமுகியாக மாறிய உன் மனைவி கங்காவை பார் அப்படின்ன மாதிரி முழு சங்கியாக மாறிய எடப்பாடி பழனிசாமியை பார் அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லணும் போல இருக்கு.
ஒரு திராவிட கட்சியின் தலைவர் சார் அவர்.
சார் நான் என்ன சொல்றேன், இதுல சதிங்கிற வார்த்தையெல்லாம் எவ்வளவு கடுமையான வார்த்தை, எவ்வளவு கடுமையான வார்த்தை. என்ன சதி? பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுப்பது சதியா?
அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்?
என்ன குறை சொல்றதுன்னு தெரியாம நீங்க எங்க போயிட்டீங்கன்னா பாஜக எடுக்கக்கூடிய அதே மதவாத ஸ்டாண்டை நீங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆட்சி நிர்வாகத்தின் மீது உங்களுக்கு குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை. அப்ப என்ன பண்ணுவோம்? போய் மதத்தை எடுப்போம், கோயில் சாமின்னு எடுப்போம். ஆன்மீகத்துக்கு என்று கொடுக்கக்கூடிய பணத்தை ஆன்மீகத்துக்கு மட்டும் செலவிடணும், நியாயம் தானே சார் அப்படின்னு கேட்கறாங்க. யாரு? உடனே பாஜக இந்து முன்னணி நியாயம் தான், நான் வரேன் ஒண்ணு, அப்ப அந்த பக்கம் வந்துடும். இப்ப நான் அப்படி கேட்கிறேன் சார், பக்தர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை ஒன்லி ஆன்மீக விரிவாக்க பணிகளுக்கு மட்டும்தான் பண்ணணும், அதை வச்சு கல்வி நிலையெல்லாம் கட்டக்கூடாது. அந்த இடத்துக்கு வந்துருவோம். வந்து முதல்ல என்ன செய்வோம், காஞ்சி சங்கராச்சாரியார் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லாம் இழுத்து மூடுங்க.
என்ன சார் அது தனியார் மடம் இல்ல, பக்தர்கள்
யார் பைசா கொடுத்தா? பக்தர்கள் தானே சார். பக்தர்கள் தனியார், அரசு பக்தர்கள், தனியார் பக்தர்கள் பிரிஞ்சிருக்குதா என்ன? அந்த பகுதியில் வரும் பக்தர்கள் பணத்தை அந்த பகுதிக்கே செலவிட வேண்டும்ங்கிறாங்க. திருப்பதியில இருக்கிறவன் திருப்பதியில இருக்கிறவன் மட்டும்தான் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு காணிக்க போறானா? கன்னியாகுமரியில இருக்கணும் போறான், கர்நாடகால இருக்கணும் போறான்.
உலகம் முழுக்க இருந்தெல்லாம் வராங்க.
அதை எல்லாத்தையும் எடுத்து நீங்க எங்க கல்லூரி கட்டிருக்கீங்க?
நீங்க ஒரு இந்து பண்டிகைக்கு வாழ்த்து கூட சொல்லாதவங்க, நீங்க கரெக்டா நடத்திடுவீங்களா?
மோடி கூட தான் இந்து பண்டிகை வாழ்த்து சொல்றது இல்ல.
என்ன சார் சொல்றீங்க?
அதுதான்
சரி, இதுக்கு ஏன் உடனே edapadi palanisamy மேல ஒரு சாயத்தை பூசணும்?
ஏன் அப்படின்னா, சமீபத்துல முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒண்ணு இந்து முன்னணி நடத்துச்சு. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அரசு ஹிந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரக்கூடிய வருமானங்களை கொண்டு கல்வி நிலையங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க.
கோயம்புத்தூர்ல இப்படி பேசினார், ஓகே, நீங்களாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு விழுப்புரத்துல பேசியிருக்காருல்ல.
இந்த அரசு ஜெயலலிதா பேர்ல ஒரு பல்கலைக்கழகம், மீன்வளம் சார்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தை கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் முயற்சி பண்றாங்க. அது அப்படியே நின்று போச்சு. இந்த ஆட்சி ஜெயலலிதா பேருங்கிறதுக்காகலாம் பழி வாங்குறதுக்காக நிப்பாட்டல, ஜெயலலிதா பேர்லயே அதை கொண்டு வர்றாங்க. அது தொடர்பாக ஆளுநருடைய நடவடிக்கைக்கு எதிராக சட்டமன்றத்தில் சில தீர்மானங்களை கொண்டு வந்த போது கூட ஆதரிக்க மறுத்து அதிமுக வெளியில போகுது. நீங்க என்ன உங்களுக்கு உரிமை இருக்குது கல்வியை பற்றி பேசுவதற்கு? பிராக்டிகலா பேசுங்க. நீங்க எதுவுமே செய்யலைன்னா பரவாயில்ல. அப்போ இது வந்து காலம் காலமாக யாருடைய வாய்ஸ் இது? பாஜக, விஸ்வ இந்து பரிஷத், RSS உடைய வாய்ஸ். கோவில்கள் வந்து அரசோட கட்டுப்பாட்டில் கூடாது, அல்லது கோயில்ல இருந்த காசை வச்சு கல்லூரி கட்டக்கூடாது, கல்வி நிலையங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னது RSS, பாஜக, விஸ்வ இந்து பரிஷத்துடைய.
அப்படி இல்லைன்றார்ல, நான் அப்படி சொல்லலைன்றார்ல.
எத்தனை கல்லூரிகள் கட்டப்பட்டிருக்கு, எத்தனை கல்லூரிகள் கட்டப்படல, அப்படிதான் பேசுங்க. நான் தான் சான்றோட சொல்றேன், 36 கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கு. edapadi palanisamy தெரியுமா? இப்ப யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வாசிக்கிட்டாரு, வாசிச்சுட்டு இப்ப மாட்டிட்டு முழிக்கிறார். அவர் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டையும் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாஜகவிற்கு பலி கொடுக்க தயாராகிவிட்டார்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு senthil vel. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், edapadi palanisamy அவர் தன்னுடைய அந்த பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். கோவை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சிருந்தார். அங்கே பேசும் பொழுது அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் குறித்த ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். இவங்க ஒரு சதி செய்கிறாங்க, இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஒரு சதி செய்கிறாங்களோன்ற எண்ணம் மக்களுக்கு இருப்பதாக அவர் அந்த விஷயங்களில் பேசியிருந்தார். கடும் எதிர்ப்புகளை திமுக தரப்புல, கூட்டணி கட்சிகள் தரப்புல எழுப்பியிருந்தாங்க. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வை?
ரெண்டு பிரச்சனை சார். அறநிலையத்துறையிலிருந்து கல்விக்கூடங்கள் நடத்துவது அப்படிங்கிறது இந்த ஆட்சியில் தொடங்கப்பட்டதல்ல. அது மறைந்த முதலமைச்சர் திரு பக்தவச்சலம் அவர்களுடைய காலத்திலிருந்தே அறநிலையத்துறை வந்து கல்லூரிகளை இயக்கி வருகிறது, கல்வி நிலையங்களை இயக்கி வருகிறது. ஏன் திரு எம்ஜிஆர் அவர்கள், அஇஅதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்களே என்ன செஞ்சிருக்கிறார்? அறநிலையத்துறையின் கீழ் கல்வி நிலையங்களை திறந்து வைத்திருக்கிறார். இவ்வளவு எதுக்கு இன்னைக்கு இதை சதிச்செயல் என்று சொல்கின்ற edapadi palanisamy அவர்களே அறநிலையத்துறையின் கீழ் கடந்த அஇஅதிமுக தலைவர்கள் தொடங்கி வைத்த கல்லூரியினுடைய விரிவாக்கப் பணிகளை, கட்டட விரிவாக்கப் பணிகள் உள்ளிட்டவற்றிற்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? அவருடைய ஆட்சி காலத்தில் அதெல்லாம் திறந்து வச்சிருக்கிறாரு. அந்த அடிக்கல்லாம் கூட, அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த பலகைகள்லாம் கூட வெளியில் வந்துருச்சு. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் முழு சங்கியாக மாறி நிற்கிறார் edapadi palanisamy. இந்த சந்திரமுகி படத்தை சொல்லுவாங்களே, பார் முழு சந்திரமுகியாக மாறிய உன் மனைவி கங்காவை பார் அப்படின்ன மாதிரி முழு சங்கியாக மாறிய எடப்பாடி பழனிசாமியை பார் அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லணும் போல இருக்குது.
ஒரு திராவிட கட்சியின் தலைவர் சார் அவர்.
அது அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குது நம்ம அவருக்கு, அப்பப்போ ஞாபகப்படுத்திட்டு இருக்க வேண்டியிருக்கு. சார் நான் என்ன சொல்கிறேன், இதில் சதிங்கிற வார்த்தையெல்லாம் எவ்வளோ கடுமையான வார்த்தை, எவ்வளோ கடுமையான வார்த்தை. என்ன சதி? பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுப்பது சதியா? கல்வி கொடுப்பதே சதியா? அது எப்படி கோயில் பணத்திலிருந்து நீங்கள் கொடுக்கலாம் கல்வியை அப்படின்னா மகாகவி பாரதியார்ட்ட தான் போய் கேட்கணும். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் சொன்னவன் மகாகவி பாரதியார். போய் பாரதியார்ட்ட தான் கேட்கணும், பாரதி ஏன் இப்படி சொன்னா அப்படின்னு கேட்கணும். கேட்பீங்களா? என்ன சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை? What's your problem? கல்வி கொடுப்பதா? தமிழ்நாடு கல்வியில் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருப்பதா? அடுத்து உடனே அடுத்த நாள் மாத்துறாரு, இல்ல இல்ல நான் நிதியை பற்றி தான் பேசினேன், கோவில் நிதியிலிருந்து தான் கல்லூரிகள் திறக்க வேண்டுமா, இந்த ஆட்சியில் வேறு கல்லூரிகள் திறக்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி அதிமுக கேள்வி கேட்கிறாங்க. 36 கல்லூரிகள் சார், 36 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இந்த 4 ஆண்டுகளில் திறக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ நீங்க வந்து என்ன குறை சொல்றதுன்னு தெரியாம நீங்க எங்க போயிட்டீங்கன்னா, பாஜக எடுக்கக்கூடிய அதே மதவாத ஸ்டாண்டை நீங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆட்சி நிர்வாகத்தின் மீது உங்களுக்கு குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை. அப்ப என்ன பண்ணுவோம்? போய் மதத்தை எடுப்போம், கோயில் சாமின்னு எடுப்போம். கோயிலுக்கு பக்தர், அவர் என்ன சொல்றாரு, கோயிலுக்கு பக்தர்கள் கொடுக்கக்கூடிய பணம் என்பது, காணிக்கை என்பது எதற்காக கொடுக்கிறார்கள்? நீங்க பக்தியோடு கொடுக்குறீங்க, அதை வச்சு கோயிலை வந்து கெட்டுவாங்க, கோயில் கட்டுறதுக்கா? உடனே டக்குன்னு அவரே மாத்திட்டு, இல்லை இல்லை கோயிலை வந்து அபிவிருத்தி செய்வாங்க, கோயிலை வந்து சீரமைக்கிற பணிகள் எல்லாம் செய்வார்கள், அதற்குத்தானே நீங்கள் கொடுக்கிறீர்கள்.
அப்படிங்கிறாரு. அதை கொண்டு போய் இப்படி பண்றாங்களே அப்படின்னா அப்ப என்ன சொல்றாரு? ஆன்மீகத்துக்கு என்று கொடுக்கக்கூடிய பணத்தை ஆன்மீகத்துக்கு மட்டும் செலவிடணும், நியாயம் தானே சார் அப்படின்னு கேட்குறாங்க. யாரு? உடனே பாஜக இந்து முன்னணிலாம் நியாயம்தான். நான் வரேன் ஒன்றுக்கு அப்போ அந்த பக்கம் வந்துடுவோம். இப்போ நான் அப்படி கேட்குறேன் சார், பக்தர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை ஒன்லி ஆன்மீக விரிவாக்க பணிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், அதை வச்சு கல்வி நிலையெல்லாம் கட்டக்கூடாது. அந்த இடத்துக்கு வந்துடுவோம். வந்து முதல்ல என்ன செய்வோம், காஞ்சி சங்கராச்சாரியார் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லாம் இழுத்து மூடுங்க.
என்ன சார் அது தனியார் மடம் இல்ல,
யார் பைசா கொடுத்தா?
பக்தர்கள்
பக்தர்கள் தானே சார். பக்தர்கள் தனியார், அரசு பக்தர்கள் தனியார் பக்தர்கள் பிரிஞ்சிருக்குதானே. இப்போ காஞ்சி சங்கர மடம் பக்தர்களுடைய பணத்திலிருந்து கல்லூரி நடத்தலாம், பள்ளிக்கூடம் நடத்தலாம். திருப்பதி தேவசம் போர்டு கல்லூரி நடத்து, யூனிவர்சிட்டி நடத்து தெரியுமா? திருப்பதி தேவசம் போர்டு இருக்குது.
ரைட்,
அப்ப இதெல்லாம் யார் பணம் சார்? திருப்பதி நான் என்ன கேட்கிறேன், அந்த பகுதியில் வரும் பக்தர்கள் பணத்தை அந்த பகுதிக்கே செலவிட வேண்டும்ங்கிறாங்க. திருப்பதியில் இருக்கிறவன் மட்டும்தான் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு காணிக்க போறானா? கன்னியாகுமரியில் இருக்கணும் போறான், கர்நாடகாவில் இருக்கணும் போறான்.
உலகம் முழுக்க இருந்தெல்லாம் வராங்க.
அதை எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் எங்கே கல்லூரி கட்டியிருக்கீங்க? எதுக்கு நீங்கள் வந்து திருப்பதியில் வந்து யூனிவர்சிட்டி கட்டி வச்சீங்க சார்?
இல்ல சார், அதெல்லாம் தனியார் அமைப்பா இருக்குது.
தனியார்ல திருப்பதி தேவசம் போர்டு தனியார்ல சார், அரசு சார்.
அரசாங்கம் அங்க மேல ஒரு அதிகாரியை நியமிச்சிருக்காங்க.
திருப்பதி தேவசம் போர்டு அரசு ஓடுது, அரசுக்கு அதுக்கும் தொடர்பே இல்லைன்னா சொல்ல முடியாது.
இல்ல இங்கதான் ஒரு அமைச்சர் வச்சு அறநிலையத்துறைன்னு வச்சு
அறநிலை ஆமா சார், சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார், இதுவும் அதான் சேரிட்டி தான். HR and CE charity, charity work அங்கே அலௌடு. நான் என்ன சொல்ல, இப்படி வாங்க, கல்வி கொடுப்பது அரசோட பணி அப்படின்னு வச்சுப்போம். அரசு தான் கல்வி கொடுக்கணும். ஆன்மீகவாதியுடைய பணி என்ன?
ஆன்மீகத்தை கொண்டு போறது.
நீங்க ஆன்மீகத்தை மட்டும் வளருங்க, நீங்க எதுக்கு கல்விக்கூடம் நடத்துறீங்கன்னு நான் கேட்கிறேன். நீ சார் ஆன்மீகத்தை மட்டுமே பெருக்க வேண்டியவர்களே கல்விக்கூடம் நடத்தலாமா? தப்பு இல்லையா? அரசாங்கம் கல்விக்கூடம் நடத்தக்கூடாதான். என்ன சார் லாஜிக்கு?
உங்க காசுல பண்ணுங்க, ஏன் HRNC காசுல இருந்து?
நானும் அதான் சொல்றேன், காஞ்சி காமகோடி காஞ்சி சங்கராச்சாரியார் அவர் சொத்தை வித்துட்டு வந்து பண்ணட்டும், எதுக்கு பக்தர்கள் காசுல பண்ணி? நான் குறை சொல்லலை, நான் ஏன் பண்றீங்கன்னு கேட்கல, நீங்க பண்ணீங்கன்னு நான் என்கரேஜ் பண்ணேன்.
நல்ல விஷயம் தானே சார் கல்வி நிறுவனம்.
நான் இப்ப காஞ்சி சங்கராச்சாரியார் பண்ணும்போது நல்ல விஷயம் வந்துருச்சு பாத்தீங்களா? அப்ப ஸ்டாலின் திறந்தா மட்டும்
நீங்க கடவுள் மறுப்பு பேசுற இயக்கத்திலிருந்து வந்தவங்க,
அப்படின்னு யார் சொன்னா? கடவுள் மறுப்பு யாருடையது?
ஆன்மீகவாதியா?
நான் கேட்குறேன், இப்படி வருவோமா? மோடி அல்லாவை ஏத்துக்கிட்டாரா? இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரா? ஏத்துக்கல இல்ல.
என்ன சார்
அப்போ முத்தலாக் தடை சட்டத்தை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லுவோமா? நம்ம இப்படி பேசுவோமா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் முத்தலாக் தடை சட்டத்தை பற்றி பேச வேண்டும். முத்தலாக் வேணுமா வேண்டாமான்னு அப்படி பேச முடியுமா சார்? மதம் என்பது அவரவர் தனிப்பட்ட உரிமை, ரைட்? ஒருத்தனுக்கு மத நம்பிக்கை இருக்கலாம், மத நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அவன் கிறிஸ்தவனா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், ஹிந்துவா இருக்கலாம், மத நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அது வேற. அரசுக்கு மதம் கிடையாது, அரசுக்கு மதம் கிடையாது. தனிப்பட்ட முறையில் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலாம்.
நீங்க ஒரு இந்து பண்டிகைக்கு வாழ்த்து கூட சொல்லாதவங்க, நீங்க கரெக்டா நடத்திடுவீங்களா?
மோடி கூட தான் இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றது இல்ல.
என்ன சார் சொல்றீங்க?
தைப்பூசத்துக்கு என்னைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு? தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? அப்ப தைப்பூசம் இந்து பண்டிகை இல்லை.
சார் ராமநவமிக்கு வாழ்த்து சொல்ற மோடியா சார் தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்றது இல்ல?
சார் ராமநவமி இந்தியா முழுக்க,
இந்தியா முழுக்க. இது என்ன இந்தியா முழுக்க? அப்ப தமிழ் கடவுள்னா உங்களுக்கு என்ன இதா போச்சா
வெற்றிவேல் வீரவேல்லாம் சொன்னார்ல,
சார்? நீங்க தைப்பூசத்துக்கு ஏன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லிப்பார், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 4 வருஷத்துக்கு முன்னாடி, 3 வருஷத்துக்கு முன்னாடி, கடந்த ஆண்டு என்ன சார் வெற்றிவேல் வீரவேல் நீங்க எப்ப சொன்னீங்க?
வேல் யாத்திரையெல்லாம் போகும்போதெல்லாம் பிரச்சனை.
அதான் எப்போன்னு முருகர் வந்து 3 வருஷமா தான் முருகர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா திடீர் பாசம் உங்களுக்கு முருகர் மேல. எங்க ஊர் சொடல கோயிலுக்கு வாழ்த்து சொல்லல சார் அண்ணாமலை, ஹிந்து உறவுன்னு சொல்லட்டுமா? என்ன சார் இது ஒரு பேச்சா? இது ஒரு பேச்சான்னு கேட்குறேன். அதல்ல, சில பண்டிகைகளில் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்குது, அது வேற. உங்களை கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? உங்களை வந்து அடிச்சு உடைச்சாங்களா? உங்க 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 கோயில்களை உடைச்சாங்களா? அல்லது உங்க பள்ளிவாசல்களை உடைச்சாங்களா? உங்க தேவாலயங்களை உடைச்சாங்களா? அதெல்லாம் இல்லை. அப்போ ஒரு அரசு என்ன செய்யுது? எல்லா மதங்களுடைய நம்பிக்கையும் காப்பாற்றக்கூடிய அரசு மத விரோத அரசுன்னு நீங்க சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் பள்ளிவாசல்களை இடிக்கிறது, நம்ம என்ன இது மணிப்பூர்ல வந்து தேவாலயங்களை இடிப்பது, அதுதான் மதம்.
சரி, இதுக்கு ஏன் உடனே edapadi palanisamy மேல ஒரு சாயத்தை பூசணும்?
ஏன் அப்படின்னா சமீபத்தில் முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒன்று இந்து முன்னணி நடத்துச்சு. அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அரசு ஹிந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரக்கூடிய வருமானங்களை கொண்டு கல்வி நிலையங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க அந்த தீர்மானத்தில். அதை அப்படியே யார் சொல்றா? edapadi palanisamy சொல்றாரு. இப்போ சொல்லுங்க, edapadi palanisamy யாருடைய வாய்ஸா ஒலிக்கிறாரு?
இப்ப என்னன்னா, கோயம்புத்தூர்ல இப்படி பேசினார், ஓகே, நீங்களாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு விழுப்புரத்துல பேசியிருக்காருல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் வந்து கோயில் பணத்துல இருந்து ஸ்கூல் கட்டக்கூடாது, காலேஜ் கட்டக்கூடாதுன்னு பேசல, அதனால வந்து மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அரசு கல்லூரியா இருந்துச்சுன்னா இன்னும் எளிமையான பல விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கும், நிறுவனத்தை அந்த கல்வி நிறுவனங்கள் நடத்துறது இன்னும் எளிமையா இருக்கும், இன்னும் எஜுகேஷன் அவங்களுக்கு வந்து இலவசமா கிடைக்கலாம், பல சலுகைகள் இருக்குல்ல.
என்னன்னு பேசியிருக்காரு? ம் ம் ம்
அறநிலையத்துறைனா அதுக்கு ஒரு அரசு கல்லூரி இல்லை என்னதான் இருந்தாலும், ஸோ பெட்டரா இருக்கும்ல இன்னும்.
ம் ம் ம்
ஸோ அதை தான் மீன் பண்ணுங்கிறது தான் அவர் சொல்றாரு.
இல்லை, இப்போ திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்கன்னா, வெறும் அறநிலையத்துறையின் மூலம் மட்டும்தான் அங்கே கல்லூரிகள் நடப்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதே மிகப்பெரிய சதிங்கிறேன். அது வந்து edapadi palanisamy செய்யக்கூடிய சதி. 36 கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. விருதுநகரில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூரில், ஈரோடு மாவட்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாளவாடியில், ஒட்டஞ்சத்திரத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மானூர் திருநெல்வேலி மாவட்டம், திருப்பூரில் தாராபுரத்தில், தருமபுரி மாவட்டம் எரியூரில், ஆலங்குடியில், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி. நீங்கள் பார்த்தீங்கன்னா 36 கல்லூரியில் என்னால் லிஸ்ட் வாசிக்க முடியும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சேர்க்காடு வேலூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூத்தாநல்லூர் திருவாரூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மணப்பாறை திருச்சி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செஞ்சி விழுப்புரம் என்று 36 கல்லூரிகளையும் இந்த 4 ஆண்டுகளில் திறக்கப்பட்ட கல்லூரிகளும் என்னால் பட்டியலிட முடியும். அப்போ அரசு கல்லூரிகளை முழுமையான அரசின் பணத்தில் கட்டக்கூடிய கல்லூரிகள் 36 கல்லூரிகளை கட்டி திறந்திருக்கிறார்கள், புதிய கல்லூரிகள் ஒன்று.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் 1000 பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி போறாங்க, எஸ்எஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி போறாங்க, ஐஐடி போயிருக்கிறாங்க, ஐஐஎம் போயிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. உயர்வுக்கு படி என்ற ஒரு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம், 173 பட்டியல் சமூக மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு கடந்த ஓராண்டில் மட்டும் முழுமையான அரசின் செலவில் வெளிநாடுகளுக்கு உயர்கல்விக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க இந்த அறநிலையத்துறையின் சார்பில் கட்டப்பட்ட 4 கல்லூரிகளை தவிர வேற கல்லூரிகளே கட்டப்படலைங்கிற மாதிரியான ஒரு வாதம் வைக்கப்படுதுல, அதுதான் சதி. அது மாபெரும் சதி. நீங்க பல்கலைக்கழகங்கள் உருவாயிருக்குது சார். குறைந்தபட்சம் ஜெயலலிதா மேடம் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம், அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க மறுத்தார். edapadi palanisamy அதை கூட கண்டிக்கல. இந்த அரசு ஜெயலலிதா பேர்ல ஒரு பல்கலைக்கழகம், மீன் வளர்ப்பு சார்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தை கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் முயற்சி பண்றாங்க, அது அப்படியே நின்று போச்சு. இந்த ஆட்சி ஜெயலலிதா பேருங்கிறதுக்காகலாம் பழி வாங்குறதுக்காக நிப்பாட்டலை, ஜெயலலிதா பேர்லேயே அதை கொண்டு வர்றாங்க. அது தொடர்பாக ஆளுநருடைய நடவடிக்கைக்கு எதிராக சட்டமன்றத்தில் சில தீர்மானங்களை கொண்டு வந்த போது கூட ஆதரிக்க மறுத்து அதிமுக வெளியில போகுது. நீங்க என்ன உங்களுக்கு உரிமை இருக்குது கல்வியை பற்றி பேசுவதற்கு? பிராக்டிக்கலா பேசுங்க. நீங்க எதுவுமே செய்யலைன்னா பரவாயில்ல. அப்போ இது வந்து காலம் காலமாக யாருடைய வாய்ஸ் இது? பாஜக, விஸ்வ இந்து பரிஷத், RSS உடைய வாய்ஸ். கோவில்கள் வந்து அரசோட கட்டுப்பாட்டில் கூடாது, அல்லது கோயிலில் இருந்த காசை வச்சு கல்லூரி கட்டக்கூடாது, கல்வி நிலையங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னது RSS, பாஜக, விஸ்வ இந்து பரிஷத்துடைய வாய்ஸ்.
அப்படி இல்லைன்றார்ல, நான் அப்படி சொல்லலைன்றார்ல.
சார் நீங்க மாட்டிக்கிட்ட அப்புறம் கையங்களுமா மாட்டிக்கிட்ட அப்புறம் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நிதினா நிதி சார்பு பேசுங்க. நிதி சார்ந்து பேசுறவங்க இருந்தால் எப்படி செய்யணும்? எத்தனை கல்லூரிகள் கட்டப்பட்டிருக்கு, எத்தனை கல்லூரிகள் கட்டப்படலை, அப்படிதான் பேசுங்க. நான் தான் சான்றோட சொல்றேன், 36 கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கு. edapadi palanisamy தெரியுமா? இப்போ யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வாசிக்கிட்டாரு, வாசிச்சுட்டு இப்போ மாட்டிட்டு முழிக்கிறார். அதான் உண்மை. அது தாண்டி அதில் என்ன இருக்குது சொல்றது?
இல்லை, ஒருவேளை எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ? அதிமுக ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுல வலுவலை இல்லை.
இல்லை சார், அதிமுக
அவங்களே திறந்தவங்க தானே, அவங்களே நடத்துறவங்க தானே
அதுதான் சொல்றேன், அவங்களே திறந்து நடத்துனது கூட அவருக்கு தெரியலங்கிறேன். இன்றைக்கு அவர் முழுக்க வேற அதிமுகவை தவறாக புரிந்து கொண்டார்கள் நீங்க சொன்னீங்கல்ல, அதான் உண்மை. அதிமுகவை பலரும் ஒரு திராவிட இயக்கமாக தவறாக புரிந்து கொண்டார்கள்னு நினைக்கிறேன் நான். அது முழுக்க வந்து அதுவும் edapadi palanisamy தலைமையில் ஏற்ற பிறகு அது முழுக்க என்ன சொல்லி ஆயிடுச்சு, அது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக.
சார். அண்ணாமலை அண்ணாவை ஏதோ சொல்லிட்டாருன்றதுக்காக கூட்டணியை முடிச்சுட்டு வந்தவங்கல்ல.
ஒரு போன மாதம் வந்து யாரோ ஒருத்தர் உங்கள் குடும்பத்தை சேர்ந்து உங்கள் தாத்தாவையோ பாட்டியோ திட்டுறாரு, நீங்கள் அவரோட சண்டை போட்டு வந்துடுறீங்க. ஒரு அடுத்த ஒரு 3 மாதம் கழித்து அதே நபரோட திருப்பி நீங்கள் ஃப்ரெண்ட் ஆயிடுறீங்க. அவர் திருப்பி உங்கள் தாத்தாவையும் பாட்டியும் கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்கமாக திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் விடுங்க, அதை கண்டுக்காதீங்க, நாங்கள் ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸான்னு சொல்லுவீங்களா? அப்போ நான் என்ன கேட்பேன்?
போன மாதம் உங்கள் தாத்தாயும் பாட்டியும் திட்டினப்போ உங்களுக்கு வந்த கோவம் ஏன் இந்த மாதம் வரலன்னு கேட்பனா கேட்க மாட்டானா? அண்ணாமலை அண்ணாவை பற்றி ஒன்று பேசினார் என்பதற்காகத்தான் கூட்டணியை முறித்துக் கொண்டீர்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். அது உண்மை என்றால் இந்து முன்னணி மாநாட்டில் அண்ணாவையும் பெரியாரையும் அவர்கள் இழிவுபடுத்திய போது ஏன் உங்களுக்கு கோவம் வரல? ஏன் கூட்டணி கடுமை அடேங்கப்பா.
கண்டிச்சாங்கல்ல, கோவப்பட்டாங்கல்ல.
2-3 பேர் உண்ணாவிரதம் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்ல. சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
இல்லை எங்களுக்கு தெரியல அந்த நிகழ்ச்சி நிரல் அவங்க திடீர்னு போட்டாங்க, ஆனாலும் கண்டிச்சாங்கல்ல.
ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்கல்ல.
அதான் சார், அது திடீர்னு வந்துருச்சு.
சார் நீங்கள் என்ன பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க, நான் பேட்டி கொடுக்குறேன். இப்போ நான் திடீர்னு உங்கள் குடும்பத்தை திட்ட ஆரம்பிச்சிட்டேன்னு வைங்க, உங்களுக்கு கோவம் வந்து நீங்கள் பதிலுக்கு என்ன சொல்லுவீங்க? சார் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நீங்கள் கோவப்பட்டு கண்டிப்பீங்களா? இதே தான் நீங்கள் என்ன திட்டினீங்கன்னு வைங்க, நானும் சொல்லுவேன் பிரதர் பேட்டி எடுக்க வந்தீங்கன்னா அதை பேசுங்க, நீங்கள் என்ன எல்லாரும் திட்டுறீங்க நான் கேட்பேன் தானே, ஒரு கோவம் வரும் தானே சார். அதே மேடையில் உங்களுக்கு கோவம் வரணும்ல, எந்திரிச்சு கேட்கணும்ல.
சரி, அடுத்த நாள் கேட்டாங்கல்ல.
சரி ஜெயலலிதா பேசிட்டாங்கன்னு விட்டுருப்பீங்களா நீங்கள்? அந்த மேடையில் விட்டுருக்க மாட்டீங்கல்ல. அப்புறம்
ஜெயலலிதா வேற அண்ணா வேறயா? அண்ணா பேர்ல தான் சார் கட்சியே இருக்கு.
அதுதான் அது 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 ஏன் இருக்குன்னு இப்போ யோசிச்சுட்டு பாருன்னு நினைக்கிறேன் எடப்பாடி. அதை ஏதோ அமித்ஷா பேருக்கு மாற்றலாமான்னு கூட யோசிப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன கோபம்? சிஏஏவை ஆதரிச்சவங்க தானே இவங்க. இவங்க என்ன நீங்கள் வந்து ஏதோ அமித்ஷா வந்து வாழும் சேகுவேரா மாதிரி நீங்கள் பேசிட்டு இருந்தா நான் என்ன சொல்கிறது? அவர் முழு சங்கியாக மாறிட்டார். அந்த வலதுசாரி வாக்குகளை மட்டுமாவது தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டார்.
அப்படி தக்க வச்சுக்கணும்னு நினைச்சா ஏன் அதை மறுக்க போறாரு? நான் அப்படி பேசல, நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்கன்னு ஏன் சொல்ல போறாரு?
இல்லைங்க, உங்களுடைய நடவடிக்கை எல்லாமே அப்படி தானே இருக்குங்க. நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன், நீங்கள் முத்தலாக்க ஆதரிச்சிங்க உங்கள் கட்சி, இங்கே மக்களவையில் மாநிலங்களவையில் ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதான்னு தெரியாமல் குழப்பத்தில் வெளில வந்துட்டீங்க. எதிர்த்து பேசிட்டு வெளில வந்துட்டீங்க. That means எதிர்த்து வாக்களிக்கலை, குழப்பம். எதிர்த்து வாக்களித்தால் சிக்கலாகுமோ அப்படின்னு இவ்வளோ குழப்பத்தில் உள்ள ஒரு கட்சி. நீங்கள் வந்து என்னைக்கு நீங்கள் வந்து இது இன்னைக்கு நேரத்தில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து அந்த கட்சி அப்படித்தான். அந்த சொல்ல போனால் எம்ஜிஆர் பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்.
நீக்கினாரு.
தோல்விக்கு பிறகு ஆடு மாடு கோழி பலியிட தடை என்று ஜெயலலிதா கொண்டு வந்தார்.
அவங்களும் நீக்கினாங்க.
தேர்தல் தோல்விக்கு பிறகு மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க, நீக்கினாங்க, தேர்தல் தோல்விக்கு பிறகு. அப்போ பேசிக்காகவே அந்த கட்சி என்னவா தான் இருக்கு, வலதுசாரி கட்சியாக தானே இருக்குது. அது edapadi palanisamy மட்டும் நீங்கள் எம்ஜி
ஆனா மக்கள் மனசை புரிஞ்சுக்கவும் செய்யறாங்க. ஒருவேளை மக்கள் இந்த பக்கம் எதிர்க்கிறாங்கன்னா தயங்காம பின்வாங்கிறாங்க. ஏன் பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன்னு உறுதி கொடுத்தாங்கல்ல ஜெயலலிதாவே, ஓகே இது அப்படின்னு ஒண்ணு.
அப்போ எடப்பாடியை உறுதி கொடுத்தாரு, எடப்பாடியை உறுதி கொடுத்தாரா இல்லையா? 2026 கூட்டணி கிடையாது. இப்போ கூட்டணி சேர்த்துட்டாங்களா? நான் அவர் சொன்னப்போ சொன்னேன், நான் அன்னைக்கு சொல்ல, என் வீடியோஸ் இன்னமும் இருக்குது, அன்னைக்கே சொன்னேன், எழுதி தரேன் 2026 பாஜக அதிமுக கூட்டணி வரும் பாருங்க என்ன.
அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டதே நாடகம். கூட்டணியை பிரிந்தது போன்ற போட்டதே ஒரு நாடகம் தானே. இல்லை, edapadi palanisamy வந்து தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய எல்லா உரிமைகளையும் காவு கொடுத்து விட்டார். அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அவர் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டையும் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாஜகவிற்கு பலி கொடுக்க தயாராகிவிட்டார். உள்ளபடியே உளப்பூர்வமான அஇஅதிமுக தொண்டர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம். அதிமுகவை பாஜகவிற்கு பலி கொடுப்பதற்கு அவர் தயாராகிட்டார். அதிமுக தொண்டர்கள், உண்மை தொண்டர்கள், பெரியாரையும் அண்ணாவையும் நேசிக்கக்கூடிய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் எச்சரிக்கையாக இருங்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.